Hi friends, welcome to Ennulagam V C R channel. இந்த வீடியோவில் நாம் சூப்பரான பீட்ரூட் மசாலா கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி இது கூடலாம் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதில் அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதில் நாம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். அப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டை வந்து லைட்டாக இடித்து சேர்த்துருக்கேன். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பீட்ரூட் சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ நாம் சேர்த்துடலாம். அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு துவரம் பருப்பை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வாஷ் பண்ணிட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த அப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அரை கப் அளவுக்கு தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி விட்டு இதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீட்ரூட் அப்புறமா அந்த பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஆனால் குழையலை. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஸோ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இதை நம்ம வச்சிடலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு மிச்சம் இருக்கிற மசாலாவையும் இதில் சேர்த்துடலாம். இதுக்கப்புறமா தண்ணி சேர்க்க தேவையில்லை. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தேவைப்பட்டனா உப்பு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் திக் கிரேவியாக கிடைக்கும். பருப்பு அப்புறமா பீட்ரூட் இந்த ரெண்டையும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா இது செய்கிறதுக்கு ரொம்பவே கம்மியான டைம் தான் ஆகும். ஸோ இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எப்பயும் ஒரே மாதிரி பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி கிரேவியாகவும் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுலகம் விசிஆர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.